Hi friends, welcome to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டிலையே ரொம்பவே ஈஸியாக நல்ல டேஸ்ட்டாக ஸ்டஃப்டு பரோட்டா தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இதை நம்ம பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பரோட்டா பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட இப்போது ஒரு முட்டை எடுத்து நான் உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மாவோட நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கணும். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணும். மாவு பார்த்திங்கன்னா நம்ம தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி நம்ம கலந்து எடுத்துக்கணும். நான் நல்லா கலந்து எடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா மாவு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இது மாதிரி இருக்கணும். இப்போ இதை நம்ம ஓரமாக வச்சுட்டு நம்ம பரோட்டா உள்ளே வைக்கிறதுக்கு தேவையான ஸ்டஃபிங் வந்து பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இது கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இப்போ லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததும் இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே பெரிய சைஸ் தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளியும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சமாக வதங்கி வர வரைக்கும் இதை நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம தேவையான மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா பவுடர். இதில் நீங்கள் மட்டன் மசாலா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பவுடரோட பச்சை வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு மட்டும் இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட வந்து 3 முட்டை வந்து நம்ம உடச்சி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கணும்.
முட்டை வந்து நம்மளுக்கு நல்ல பொடி மாஸ் மாதிரி ரொம்ப ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம கலந்து எடுக்க வேண்டாம். லைட்டாக இந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்கிற மாதிரி நம்ம கலந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இனி உள்ள ஸ்டஃபிங் வச்சு அதை வேக வைக்கிறப்ப முட்டை வந்து நல்லா ஃபுல்லாக வெந்து வந்துடும். அதனால இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நம்ம கலந்து விட்டோம்னா போதும். இப்போ இது மேலே வந்து ஒரு அரை கை அளவுக்கு நல்லா நறுக்குன கொத்தமல்லி இலையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டஃபிங்கை வந்து நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்மளுக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பரோட்டா செஞ்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தோசைக்கல் வச்சுக்கோங்க. இல்லைனா இது மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேன் ஏதாச்சும் வச்சிங்கன்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். தவா வந்து நல்லா சூடானதும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து சேர்த்துட்டு இதே மாதிரி எல்லா சைடும் நம்ம நல்லா சுற்றி விட்டுடலாம். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் நம்ம அப்படியே நல்லா வேக விட்டுடலாம். இது வெந்து இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி நம்மளுக்கு நல்லா மேலே வரும். இந்த டைமில் நம்ம இதை வந்து திருப்பி போட்டுடலாம். அடுத்த பக்கமாக திருப்பி போட்டதுமே இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங் எடுத்து இதோட ஒரு ஓரத்தில் நம்ம வச்சுக்கலாம். இதில் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஸ்டஃபிங் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஆனால் வெளியே வந்து வராத மாதிரி நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ இதை வந்து நம்ம பாதியாக இது மாதிரி மடித்து விட்டுக்கணும். மடித்ததுக்கு அப்புறமா இதோட ஓரத்தை வந்து இது மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து லாக் பண்ணுற மாதிரி வச்சிடணும். இல்லைன்னா அந்த ஸ்டஃபிங் எல்லாமே நம்மளுக்கு வெளியே வந்துடும். அதனால் இது மாதிரி நல்ல ஓரத்தை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது மேலே வந்து நம்ம கொஞ்சமாக பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பட்டர் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி மேலே நல்ல பட்டர் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா இதை நம்ம அடுத்த பக்கமாக திருப்பி போட்டு அந்த சைடும் நல்லா இது மேலே பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ளேமை மீடியமாக வச்சுட்டு இது வந்து ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் இதை வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கணும். இப்போது கீழே இருக்கிற பக்கத்தில் வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. நம்ம திருப்பி போடலாம். இங்கே பாருங்கள், இதே மாதிரி நல்ல கோல்டன் கலர் ரெண்டு சைடும் வர வரைக்கும் இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே இது மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம தவாலேருந்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், பார்க்கவே எவ்வளவு சூப்பராக வந்திருக்குன்னு.
நான் இன்றைக்கி இதோட வந்து எம்டி சால்னா தான் பண்ணியிருந்தேன். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே ஈஸியாக நம்ம வீட்டில் பண்ணக்கூடிய இந்த ஸ்டஃப்டு பரோட்டா ரெசிப்பியை வந்து நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.